Hello my dear foodies, welcome to Veetu Samayal. இன்றைக்கி நம்ம Tomato Rasam, தக்காளி ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக எல்லோரும் ரசம் வைப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்போம். தக்காளி ரசம் கூட எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வைப்போம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இது மாதிரி தான் வந்துட்டு எப்பயுமே வைப்பீங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்களே சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். மூணு பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற அளவு வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். தக்காளியை இது மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போது அந்த சென்டர் பார்ட்டை வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா நம்ம பிழிஞ்சு ஜூஸ் மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். சில பேர் வந்து மிக்சியில் போட்டு கூட அரைச்சி வச்சுப்பாங்க. மிக்சியில் போட்டும் அரைக்கலாம். வந்துட்டு அதோட கையில் இது மாதிரி பிசைஞ்சோம்னா நமக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இல்லை உங்களுக்கு கையில் வந்துட்டு இது மாதிரி பிசைய முடியல அப்படின்னா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், பிசைஞ்சால் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். டைம் இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நம்ம பழுத்த தக்காளி எடுத்தோம்னா அதுல வந்து நிறைய ஜூஸ் வரும். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட மல்லித்தழையோட காம்பு இருக்கும்ல, அந்த காம்பை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் சேர்த்து ஒரு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதுவும் இன்னும் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா இது மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த சக்கையை வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுனாலும் பண்ணிடலாம். நான் வந்துட்டு அதில் எப்பயுமே போட்டு தான் செய்வேன். நீங்கள் போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது அந்த சக்கையாக இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் ஜூஸை மட்டும் எடுத்து கூட ரசம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஊற்றிக்கிறப்ப வெறும் ரசமாக ஊற்றிட்டு இதை அப்படியே சக்கையை விட்டுறலாம். இப்போ இது இருக்கட்டும். இதை வச்சுட்டு ஒரு உரல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
இப்போ இது கூட ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோலோடு சேர்த்து இப்போ நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இடிக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் உடஞ்சி தூளாகிற அளவுக்கு இடிச்சுக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கிட்டால் போதும்.
இப்போ ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளி, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறிட்டு ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியோட பச்சை வாசம்லாம் போகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். பச்சை வாசனை போய் தக்காளிலாம் நல்லா வெந்து வரும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மூடியை திறந்துக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளிலாம் வெந்துருச்சு. இந்த பச்சை மிளகா எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா அது நல்லா வெந்துருச்சுன்னா பச்சை வாசம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா கொதிக்கும் போது புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி தண்ணி எவ்வளோ ஊற்றுறேனோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், பூண்டு, அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு இது மாதிரி நுர வந்துச்சுன்னா ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொதிக்கும் போதே நல்லா வாசம் வரும். இது மாதிரி நல்லா நுர வந்து கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் இதை போட்டு தாளித்து இதில் கொட்டிட்டோம்னா நமக்கு தக்காளி ரசம் ரெடி. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட சந்திக்கலாம்.